நாட்டு குதிரைக்கு போடக்கூடிய ஜாமாங்க இது. இதில் பாருங்கள், எல்லா செட்டும் இருக்குது. முகப்பட்டாலேருந்து எல்லாமே இதில் இருக்குது. அதாவது ஒரு ஒரு முறை யூஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது. இது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய விலை பத்தாயிரம் ரூபா சொல்கிறாரு. இப்போது இதனுடைய ஜாமான், இது கூட வண்டி ரெண்டுமே சேல்ஸுக்கு வந்திருக்கு. வண்டி இப்போ நீங்கள் பார்க்கலாம், இருங்க. பாருங்க, ஜாமான் நல்லா தரமாக இருக்குது. இது வண்டி. இந்த தட்டா சைக்கிளும் விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த ஜாமான், இந்த சைக்கிள், சைக்கிள் தட்டா ரெண்டுமே சேர்த்து இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. இது இருக்கிற இடம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் இருக்க. நேரில் போய் பார்த்தா ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி பண்ணி தருவாங்க. வேணுங்கிறவங்க நான் என் நம்பர் கொடுக்குறேன், இல்லை அவங்க நம்பருக்கு பார்ட்டி நம்பரும் டைரெக்டாக கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பேசி நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம். நல்லாயிருக்கும். நேரில் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.